வணக்கம் நேயர்களே, உங்களுக்கு விமான நிலையத்திற்கான காணிகள் வேண்டும் என்றால் எங்கேயாவது போய் எடுங்கள். யாழ்ப்பாணத்தில் மக்கள் குடியிருப்புள்ள காணிகளை ஏன் தேடுகிறீர்கள்? மக்களுடைய காணிகளை எடுத்து அதற்குள் விமான நிலையத்தை அமைத்து மக்களுக்கு ஏன் டென்ஷனை கொடுக்கிறீர்கள்? இவ்வாறான ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்றத்தில். இது தொடர்பாக இப்பொழுது மக்கள் பேசுகிறார்கள். மக்களுக்கான நலத்திட்டங்கள், மக்களுக்கான சேவைகள், மக்கள் விரும்புகின்ற விடயங்களை பாராளுமன்றம் ஊடாக பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் கொண்டு வர வேண்டும். யாழ்ப்பாணத்தில் ஒரு விமான நிலையம் இருப்பது வரவேற்கத்தக்கது. ஏனென்றால் நாங்கள் யாழ்ப்பாணம் இருந்தே, குறிப்பாக பலாலியிலிருந்தே நாங்கள் வெளிநாடுகளுக்கு செல்லலாம். இப்பொழுது இந்தியாவுக்கான விமான சேவைகள், கப்பல் போக்குவரத்துகள் எல்லாம் ஆரம்பிக்கப்படுகின்ற பொழுது மக்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். அது தடைப்பட்ட பொழுதுதான் அவர்கள் மனதில் கொஞ்சம் சஞ்சலம் அடைந்தார்கள். ஆனால் விமான நிலையத்திற்கான காணிகளை மக்கள் காணிகளில் இருந்து நீங்கள் எடுத்துக்கொள்வது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் சொன்னால், அப்ப எந்த காணிகளை எடுத்துக்கொள்வது? பயன்பாடு இல்லாத காணிகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அவர் சொல்லுகின்றார். இது தொடர்பாக ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவர்களும் கருத்துக்களை தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதனால் இந்த கருத்து ஏற்புடையதா இல்லையா, சால பொருத்தமானதா இல்லையா, இவைகள் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இலங்கையில் தமிழர்களுக்காக இருக்கக்கூடிய முக்கியமான விடயங்கள் இதுவரை காலமும் இல்லாது புதிதாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையம் தொடர்பான பிரச்சனைகள் எழுந்து கொண்டிருக்கின்றன. இந்த பிரச்சனைகள் ஆரம்பித்த காலத்திலிருந்து பலாலியில் பல மக்களினுடைய காணிகள் அபகரிக்கப்பட்டு இராணுவ முகாம்கள் அமைக்கப்பட்டு சில இடங்களில் விகாரைகள் அமைக்கப்பட்டு என்று பல விதமான நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. அவ்வாறு இருக்கையில் மக்களுடைய காணிகளை தொடர்ந்து அபகரித்து அதற்குள் விமான நிலைய கட்டிடங்கள், விமான நிலைய ஓடுபாதைகளுக்கென்று மக்களுடைய காணிகளை பிடித்தால் அந்த பகுதிகளுக்குரிய சொந்த மக்கள் தங்கள் வீடுகளை எங்கு அமைத்துக் கொள்வார்கள், எங்கு வாழ்கிறார்கள் அல்லது எங்கு இனி வாழ்வார்கள் என்றொரு கேள்வி எழுவதாகத்தான் பார்க்கின்றார் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். இப்போ மக்களுக்கான தமிழில் சொல்லப்போனால் அந்த கூழும் குடிக்க வேணும், மீசையிலையும் படக்கூடாத மாதிரி இல்லையா? இவ்வாறான மக்களுக்கான நலத்திட்டங்கள் நடைபெறுகின்ற பொழுது சில இழப்புகளை மக்கள் சந்திக்க வேண்டும். காணிகளும் வேண்டும், அதே நேரத்தில் விமான நிலையத்துக்கான பாதையும் வேண்டும் என்றால் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? வெறுமனே இராணுவம் தன்னுடைய தேவைக்காக ஆக்கிரமிக்கிறது. யுத்தம் இல்லாத காலப்பகுதியில் நீண்டதொரு இடப்பரப்பை காணிகளை எடுத்து ஏக்கர் கணக்கில் எடுத்து இராணுவ முகாம்களை அமைக்கிறது, கட்டமைப்புகளை நிறுவுகிறது என்றால் நியாயம் இருக்கிறது. யுத்தம் இல்லை, அச்சுறுத்தல் இல்லை, பயம் இல்லை, எதற்காக இராணுவம் இவ்வளவு மக்களுடைய ஏக்கர் காணிகளில் முகாம்களை அமைக்க வேண்டும் என்ற கேள்விகளை எழுப்பலாம். ஆனால் இது பொதுப்பட இருக்கக்கூடிய நன்மையான விஷயம் இல்லையா? விமான நிலையத்துக்கான ஓடுபாதைகள், விமான நிலையம் என்பது வரவேற்கத்தக்க விடயம். இது தொடர்பில் நீங்கள் என்ன சிந்திக்கிறீர்கள் என்பது எனக்கு தெரியாது. ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கொமெண்டில் போடுங்கள். ஆனால் இந்த விடயம் தொடர்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற பொழுது வேறு எந்த தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதற்கான கருத்துக்களை சொல்லவில்லை என்பது மட்டும் உறுதியாகிறது. தொடர்ச்சியாக நாங்கள் மீண்டும் இணைந்து கொள்வோம். இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன்.